நேற்று வியாழக்கிழமை மகா கந்த சஷ்டி விரதத்தோட டே 27. நேற்று ஈவினிங்க்கு மேலே தான் வீட்டில் பூஜை செஞ்சுருந்தேன். வீட்டில் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் செஞ்சுட்டு இருந்ததுனால நேற்றுக்கு தேர்ஸ்டே நம்ம வீட்டில் சாய்பாபா வழிபாடும் செய்வோம். நேற்று குபேர ஓரை நேரத்தில் ஈவினிங்க்கு மேலே குபேர பெருமானுக்கும் வழிபாடு செஞ்சுருந்தேன். அண்ட் லக்ஷ்மி குபேர பூஜையை பற்றி கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க சிஸ்டர். வந்து தீபாவளி அன்னைக்கு காலையில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதில் கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க. அண்டு நீங்கள் வந்து காலையில் செய்யலாமா மாலையில் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. தீபாவளி அன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு நேரம் எப்படி வந்து உகந்து வருதோ அந்த மாதிரி நேரத்தில் செய்யலாம். முடிந்தவரை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபாவளி அன்று லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறது நல்லது. நம்ம முருகப்பெருமானுக்கு நேற்று கோவில்லையும் 6 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சு முடிச்சாச்சு. அண்ட் நாளைய தினம் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி வழிபாடு வாராகி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
தேங்காய் தீபம்.
ஏற்றி வழிபாடு செய்வதால் நம் கஷ்டங்கள் எல்லாம் தேய்ந்து போகும். பாய்.